ஜூன் மூன்றாம் நாள் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. ஜூன் மூன்றாம் நாள் பிறந்த நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை காப்பதற்காக தன்னையே இந்த இனத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்திலே கட்டாயமாக இந்தி மொழி திணிக்கப்பட்ட நேரத்தில் கொஞ்சு மொழி தமிழிருக்க நஞ்சு மொழி ஹிந்தி நமக்கெதற்கு என்று எண்ணி ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த நாடு ஈதல்லவே என்று கையல்வில் புலிக்கொடி ஏந்தி ஆதிக்கு இந்திக்கு எதிராக வீர முழக்கமிட்ட மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பள்ளி பருவத்தில் தன்னுடைய பொது வாழ்வை தொடங்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் இறுதி காலம் வரை கிட்டத்தட்ட சட்டப்பேரவையில் அறுபது ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கிறார். ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்திய திருநாட்டிலே பல்வேறு மறுமலர்ச்சி ஏற்பட்டதற்கு காரணம் அதற்கு வித்திட்டவர் நம்முடைய தலைவர் அவர்கள்தான். நான் என்னுடைய சிறு வயதிலே இளைஞராக இருந்த பொழுது நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நான் பெற்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அன்றைய மத்திய அரசு, இந்திய அரசு ஆதிக்க இந்தியை தமிழகத்திலே திணிப்பதற்காக, அதாவது தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லப்பட்ட அந்த சட்ட நகலிலே கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி மத்திய மாநில அரசுகள் அதில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் கையொப்பமிட வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிய நேரத்தில் தமிழ்நாட்டிலே அந்த ஆதிக்க இந்திக்கு எதிராக தலைவர் கலைஞர் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்ததோடு மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் சிறை நிரப்புகின்ற போராட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்கள். முதல் கட்டமாக நம்முடைய இனமான பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார். ரெண்டாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி சிறைக்கு சென்றார்கள். அப்படி தலைவர் அவர்கள் சிறைக்கு சென்ற உடனேயே அன்றைய காலகட்டம் யார் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாங்கன்னு கேட்டால் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது நான் எனக்கு வயது பத்தொன்பது வயது இருக்கும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா வேண்டுமென்றே திமுகவிற்கு ஒரு அவப்பெயர் வர வேண்டும் என்பதற்காக என் மீது ஒரு பொய் வழக்கு பட்ட போடப்பட்டது. என் மீது மட்டுமல்ல, என்னோடு சேர்த்து ஏழு பேர், அண்ணன் உமாபதி அவர்கள், தம்புராஜ் அவர்கள், நவமணி, காக்கோ யோகநாதன், காட்டூர் ராமமூர்த்தி, தங்கவேல்னு சொல்லி ஏழு பேர் மேலே வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் நான் சிறையில் அடைக்கப்பட்டேன். கிட்டத்தட்ட மூன்று மாத காலத்திற்கு மேலாக எனக்கு அன்றைக்கு சிறையில் என்னை அடைத்து வைத்தார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு நிபந்தனை ஜாமீன் கிடைச்சாலும் கூட மூன்று மாத காலம் தினமும் பவானியில் தங்கி நான் போலீஸ் ஸ்டேஷனில் தினமும் கையெழுத்து போட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீதிமன்றம் அப்படிப்பட்ட ஒரு ஆணையை அன்றைக்கு பிறப்பித்தது. இந்த காலகட்டத்தில் முதன் முதலாக நம்முடைய தலைவர் அவர்களை நான் அந்த சந்தித்த நிகழ்ச்சி என்னுடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகும். அதாவது ஈரோடு மாவட்டத்திற்கு கழகத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு வந்திருந்தார்கள். அப்படி வந்த நேரத்தில் தலைவர் அவர்கள் ஈரோடு வந்தாலும் சரி, அதை போலவே சேலத்திற்கு வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மிகச்சிறந்த பண்பாளர் நம்முடைய தொழிலதிபர் அன்பிற்குரிய ஐயா ஜே கே கே சுந்தரம் அவருடைய பங்களால தான் தலைவர் அவர்கள் தங்குவார்கள், வழக்கமாக தங்குவார்கள். அங்கு என்னையும் அதை போலவே என்னோடு அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களையும் அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோவை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கண்ணப்பன் அவர்கள் எங்களை எல்லாம் அழைத்து கொண்டு தலைவரை பார்ப்பதற்காக சென்றார். ஒரு மாலை நேரம் ஒரு ஐந்து மணி இருக்கும். பொதுக்கூட்டத்திற்கு செல்வதற்கு முன்பாக தலைவர் கலைஞர் அவர்களை என்னை நேரில் அழைத்து சென்று தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இந்த மாதிரின்னா மூணு மாதம் வந்து இவர் தான் வந்து இந்த வழக்கில் வந்து பிடிச்சி சிறையில் வச்சிருந்தாங்க, ரிலீஸ் ஆகி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அண்ணன் கண்ணப்பன் அவர்கள் என்னுடைய பெயரை சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார்கள். உடனே தலைவர் அவர்கள் என்னுடைய தோளை தட்டி கொடுத்து, தம்பி எதற்கும் பயப்படாதே, நான் இருக்கிறேன், நான் வந்து கண்டிப்பாக உன் மேலே என்ன வழக்கு போட்டாலும் உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராமல் நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி தலைவர் அவர்கள் எனக்கு தைரியம் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு பொய் வாக்கு மூலத்தை அரசு தரப்பு வாக்கு மூலமாக என்னை வாக்கு மூலம் தரணும்னு சொல்லி அன்றைக்கு வந்து போலீஸ் வந்து என்னை கட்டாயப்படுத்தியதை அண்ணன் கண்ணப்பன் அவர்கள் தலைவரிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அதற்கெல்லாம் பயப்படாமல் இந்த தம்பி நம்ம கட்சியில் இருக்கிறாருன்னு சொல்லி அண்ணன் கண்ணப்பன் சொன்ன உடனேயே தலைவர் அவர்கள் என்னை மீண்டும் தட்டி கொடுத்து, உன்னுடைய துணிச்சலை பாராட்டுகிறேன், தைரியமாக இரு தம்பி, எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், உன்னுடைய குடும்பத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், தைரியமாக இரு, உனக்கு எதுவும் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி தலைவர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் இன்றைக்கும் பசுமையாக என்னுடைய இதயத்திலே அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு சாதாரண தொண்டனை கூட ஒரு காவல்துறை பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்கின்ற பொழுது அந்த தலைவனை சந்திக்க போகிறப்ப பார்த்தா பார்த்தா ஒரு பத்து நிமிட நேரம் தலைவர் வந்து அவருடைய பெட்ரூமுக்கே கட்டல் உட்காந்துருக்கார். பெட்ரூம்லேயே வந்து உள்ளே வர சொல்லி என்னை பக்கத்தில் உட்கார சொல்லி தட்டி கொடுத்து பேசின அந்த அந்த நிகழ்வு வந்து என்னுடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத நிகழ்வு. அதாவது தொண்டன் முதல் தலைவர் வரை அனைவரையும் நேரடியாக சந்தித்து பேசுகின்ற ஒரு அற்புதமான தலைவரை இனி நம்முடைய வாழ்நாளிலே பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் அவருடைய பிறந்த தின விழாவிலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா மாநகர இளைஞரணியினுடைய அமைப்பாளராக அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கோவை மாநகர இளைஞரணியினுடைய அமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்கள் வீட்டில் முடிவெடுத்து திருமணம் அந்த அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நேரத்தில் தலைவர் எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளராக இன்றைக்கு இருந்த அன்பு தலைவர் தளபதி அவர்களிடத்தில் நான் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். அறிவாலயத்தில் தலைவர்கிட்ட வந்து அன்பு தளபதி அவர்கள் அழைத்து சென்று இந்த மாதிரி இளைஞரணியினுடைய அமைப்பாளராக இருக்கிறார், இவருடைய திருமணத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னப்போ தலைவர் வந்து மறுப்பு எதுவும் சொல்லாமல் கட்டாயமாக நான் வர்றேன்னு சொல்லிட்டு தலைவர் வந்தார். நான் வந்து சௌரிபாளையத்தில் வந்து ஆரோக்கியசாமி ஜூப்ளி என்ற ஒரு திருமண மண்டபத்தில் தான் வந்து திருமணம் வைத்திருந்தேன். அந்த மண்டபம் வந்து ரொம்ப சின்ன திருமண மண்டபம். அந்த மண்டபத்தில் வந்து தலைவர் வருகிற பொழுது அந்த ஊரை சார்ந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் முண்டி அடித்து கொண்டு உள்ளே வந்துட்டாங்க. எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். கூட்டத்தில் வந்து யாருமே நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் அலைமோதியது. ஒரு பெருங்கூட்டம் அங்கே சேர்ந்துடுச்சு. அதாவது அங்கே திருமணம் நடக்குதா பொதுக்கூட்டம் நடக்குதான்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து திருமண மண்டபத்தில் வந்து தலைவர் அவர்கள் இருக்கக்கூடிய இடம் கூட வந்து அவரு கூட நிற்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நேரத்தில் தலைவர் அவர்கள் கொஞ்சமும் வருத்தப்படாமல் அந்த அந்த தாலியை எடுத்து என்னிடத்துல கொடுத்து மலர் மாலையை கொடுத்து மலர் மாலையை மாற்ற சொல்லி என்னுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார். நான் இதை எதற்காக சொல்றேன்னா, ஒரு மிக மிக ஒரு சாதாரணமான சாமானியமான குடும்பத்தில் பிறந்த எனக்கு திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டப்ப கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து ஒரு மகத்தான தலைவர் ஒரு தொண்டனுடைய திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு கூட நேரடியாக வந்து, அதாவது எனக்கு வசதி வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட ஒரு சாதாரண மண்டபத்தில் வச்சிருந்தேன், உள்ளேயே வந்து கூட்டம் கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய கூட்டம். அப்படிப்பட்ட நேரத்தில் கூட முகம் சுளிக்காமல் நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் எனக்கு அந்த மலர் மாலை எடுத்து கொடுத்து அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். இது உண்மையிலேயே என்னுடைய வாழ்நாளிலே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தலைவரை நம்மால் நிச்சயமாக யாரும் பார்க்க முடியாது. அவரது அவரது சாதனைகளை சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சாதனைகளை சரித்திரமாக படைத்தவர், பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை போலவே இன்னும் ஏராளமான உள்ளாட்சிகள், உள்ளாட்சி அமைப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் தலைவர் தான். இப்படி மிக சாதாரணமான மக்களும் பயன்பெறத்தக்க வகையில் சாதனைகளை சரித்திரமாக படைத்து அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் இமயமாக உயர்ந்திருக்கின்ற ஒரு மகத்தான தலைவர் அன்பு தலைவர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞருடைய பல்வேறு நிகழ்வுகளை, அவருடைய சாதனைகளை எல்லாம் நினைவு கூறுவோம். அவர் என்றென்றும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எதிர்கால தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு பல்கலைக்கழகமாக, ஒரு முன்னோடியாக, வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அன்பு தலைவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.